ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லோருக்கும் எங்கள் பெதஸ்தா சிறுவர் ஊழியத்தின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய மாதத்திலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த வசனம், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் இயேசு செய்கிறார். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்கள் நடக்காது, இனி அவ்வளோதான் என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். இந்த காரியம் இனி நடக்கவே நடக்காது என்று எல்லாரும் சொல்லியிருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கையில் இது நடக்காது, நீ கடைசி வரை இப்படி தான் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கலாம். நடக்க முடியாத நிலைமையில் இருக்கலாம், கடன் பிரச்சனையில் இருக்கலாம், இது முடியாது, இது கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இயேசுவை நீங்கள் விசுவாசித்து அவரை நம்புனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஏசப்பா செய்வாங்க. ஒருவேளை டாக்டர்கள் சொல்லியிருக்கலாம், இன்னும் ஒன்றும் செய்ய முடியாது, அவ்வளோதான் என்று. ஆனால் டாக்டர்கள் சொல்லலாம். ஆனால் நம்ம ஏசப்பா கிட்ட நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஏசப்பா கண்டிப்பாக என்ன செய்வாங்க, சுகம் தருவாங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அன்றைக்கு ஜெப ஆலய தலைவர் யவீரு அவன் மகளுக்கு என்ன செய்து உடம்பு சரிய சரியில்லை. ஆனால் யவீரு இயேசுவை அழைத்தவுடனே இயேசு அவங்க வீட்டுக்கு வரும்போது இயேசு வரும்போது அந்த மகள் மரித்து விட்டாள். எல்லாரும் சொன்னாங்க, போதகரை நீங்கள் கஷ்டப்படுத்த வேண்டாம், மகள் மரித்து விட்டாள் என்று. ஆனால் ஏசப்பா சொன்னாங்க, எவ்விருவே நீ விசுவாசத்தை மாத்திரம் என்ன செஞ்சிடாத, விட்டுறாத. அன்றைக்கு அந்த எவ்விரு விசுவாசத்துடனே இருந்ததுனால ஏசப்பா போன உடனே அந்த பிள்ளையை என்ன செஞ்சாங்க, எழுப்புனாங்க. இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் விசுவாசத்துடனே இருக்கும்போது மரித்தா கூட ஆண்டவரால் என்ன செய்ய முடியும், உயிர் கொடுக்க முடியும். அதனால் நீங்கள் விசுவாசத்துடன் இருங்க. ஏசப்பா உங்கள் வாழ்க்கையிலையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஏசப்பா என்ன செய்வாங்க செய்வாங்க. அதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஏசப்பா செய்வாங்க. அதனால் அதற்காக நீங்கள் விசுவாசத்துடன் காத்திருங்க. God bless you.